நீங்கள் கேட்கவிருப்பது Sri Annai. எழுதியவர் Thiruppur Krishnan. ஒலி வடிவில் வழங்குபவர் Thiruppur Krishnan. முன்னுரை. எட்டாம் வகுப்பு படிக்கும் பெண் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அப்படித்தான் நினைத்தார்கள் அந்த பெண்ணின் அப்பாவும் அம்மாவும். நள்ளிரவில் அந்த தந்தை மெல்லிய குரலில் தன் வியாபாரம் நொடித்துப் போனதை தன் மனைவியிடம் சொல்லி வருந்தியிருக்கிறார். நம் ஒரே மகளை எப்படி வளர்த்து படிக்க வைத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கப் போகிறோம் என்று உருகிய அந்த பாசமிக்க குரலை காது கொடுத்து கேட்டுவிட்டாள் அந்த பெண். பக்குவமும் முதிர்ச்சியும் அற்ற அந்த பெண் உங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பவில்லை என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டு விட்டாள். அந்த பெற்றோரின் மனம் என்ன பாடுபடும்? தங்கள் ஒரே மகளை இழந்தாலும் கூட தங்கள் உயிர் இருக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து வாழ்ந்தாக வேண்டுமே. குற்றக் குறுகுறுப்பிலிருந்து தப்பிப்பது எப்படி? இப்போது நொடித்த வணிகம் மறுபடி செழித்து விட்டது. ஆனால் தங்கள் பெண்ணின் மரணத்திற்கு தாங்களேதான் காரணமோ என்று அவர்கள் மனம் அனலில் பட்ட புழுவாய் துடிக்கிறது. கழுவாய் உண்டா இதற்கு? என்ன பிராயச்சித்தம் செய்யலாம்? அவர்கள் விழிகளில் அருவியாய் நீர் கொட்ட கேட்கும்போது மனம் பதறுகிறது. நடந்த சம்பவத்திற்கு நீங்கள் காரணமில்லை. அது முதிர்ச்சியற்ற அந்த பெண்ணின் விதி. போகட்டும். உங்கள் பெண்ணின் வயதே உள்ள ஓர் ஏழை பெண்ணை உங்கள் பெண்ணாய் கருதுங்கள். அந்த பெண்ணின் கல்விச் செலவு முழுவதையும் நீங்களே ஏற்று அவளை படிக்க வையுங்கள். உங்களுக்கு மனச்சமாதானம் கிட்டும். இதுதான் அன்னை காட்டும் நெறி என்று பதில் சொல்லும்போது அவர்கள் மனம் மெல்ல சமனப்படுகிறது. அவர்கள் கண்களில் ஏதோ ஒரு பிராயச்சித்தத்தை கண்டுகொண்டுவிட்ட நிறைவு. ஓர் ஏழை பெண்ணின் கல்விக்கு இனி அவர்கள் உதவுவார்கள். அடுத்தவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியைச் செய்வதை விட உயர்ந்த பூஜை உலகில் வேறென்ன உண்டு? இப்படி எத்தனை எத்தனையோ சம்பவங்கள். இவை யாவும் கற்பனையல்ல, முழுக்க முழுக்க உண்மை. இவற்றை கேள்விப்படும் போது ஸ்ரீ அன்னை நெறி இன்றைய உலகிற்கு எவ்வளவு தீவிர தேவையாயிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சாவே இல்லாத வீட்டில் ஒரு பிடி எள் வாங்கி வரச் சொன்னாரே புத்த பெருமான், அதுபோல கலப்பு மணமே இல்லாத வீட்டிலிருந்து ஒரு பிடி அட்சதை வாங்க முடியுமா என்று?
ஜாதி மதங்கள் திருமணங்களின் மூலம் அவசர அவசரமாய் சங்கமித்துக் கொண்டிருக்கும் இந்த காலத்தில் அப்படிப்பட்டவர்கள் ஆறுதல் தேடி வர ஜாதி மதங்களைக் கடந்த ஒரு பொதுவான ஆன்மீக நெறி தேவைப்படுகிறது. வெவ்வேறு மதங்களைச் சார்ந்த கணவனும் மனைவியும் வழிபாட்டிற்காக இரு வீடுகளிலும் தடை சொல்லாத ஒரே கோயிலுக்கு இணைந்து வர விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட ஓர் ஆன்மீகக் கடவுளும் ஆன்மீகக் கோயிலும் இன்று அவசியமாகிறது. ஸ்ரீ அன்னை நெறி ஜாதி மத வேறுபாடுகளை பொருட்படுத்தாதது. ஸ்ரீ அன்னையும் அரவிந்தரும் போதித்த நெறி மதங்கடந்த ஆன்மீக நெறி. அவர்கள் எல்லா மதங்களுக்கும் பொதுவான கடவுளர்கள். அரவிந்தர் மையங்கள் அனைத்து மக்களுக்குமான வழிபாட்டுத் தலங்கள். எதிர்காலத்தில் ஸ்ரீ அன்னை நெறியின் தேவை இன்றுள்ளதை விட இன்னும் அதிகமாகும். ஸ்ரீ அன்னையை தேடி வரும் அடியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகுவதை இப்போது காண்கிறோம். இந்த எண்ணிக்கை மேலும் மேலும் அதிகமாவதை எதிர்காலம் காணும். மதங்கள் ஆன்மீகத்தின் பாதைகளே. ஒவ்வொரு மதமும் அதனதன் அளவில் உயர்ந்தனவே. இலக்கை விட்டுவிட்டு பாதையைப் பற்றி சண்டை போட்டுக் கொள்ளத் தொடங்கிவிட்டார்கள் மக்கள். இப்போது மனம் சண்டையில் மயங்கி பயணம் மேற்கொள்ளாமல் தங்கள் தங்கள் பாதைகளில் நின்ற இடத்திலேயே நிற்கிறது. இதுவா ஆன்மீகம்? இது ஆன்மீகமல்ல. ஆன்மீகத்திற்கும் மதச் சண்டைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அடுத்தவர் மதத்தை விட தன் மதம்தான் உயர்ந்தது என்று எவனொருவன் நினைத்தாலும் அவன் ஆன்மீகவாதியே அல்ல. எல்லா நதிகளும் கடலில் கலக்கின்றன. எல்லா மதங்களும் இறுதியில் இறைவனைச் சென்று சேர்கின்றன என்று பரமஹம்சர் தெளிவாக அறிவித்து விட்டார். பரமஹம்சர் அவதரித்து இத்தனை காலம் சென்ற பின்னும் இன்னமும் மதக்கலவரங்கள் தோன்றுகின்றன.
Sample complete. Ready to continue?